போய் பாதிக்கூடிய மக்களுக்கு வந்து நிதி உதவி பண்ணார் இதுதான் என்ன அது இது இதுதான் கண்ணுக்கு தெரியுது ஏன்னா நான் திருப்பாச்சி பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன் அதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு என்னென்னா தமிழ்நாட்டில் எல்லா மேக்ஸிமம் ஏழை பசங்களுக்குலாம் இங்கேருந்து இலவச நோட் புக்கு அப்போ அப்போ வளர்ந்து வர நடிகர் திருப்பாட்சியை போலாம் வளர்ந்துட்டார் அதுக்கு முன்னாடி நாலஞ்சு வருஷம்லேருந்து அதை பண்ணியிருக்காரு அப்போது அவருக்கு அரசு நோக்கம் இருந்துச்சா இல்லைன்னு தெரியாது ஆனால் உதவி பண்ணுற நோக்கம் மனசு இருந்துச்சு மாதிரி நிறைய நிறைய ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காரு இதெல்லாம் ஒரு விளம்பரம் பண்ணல குறிப்பாக பார்த்தா ஒரு விட நான் இருந்தேன் என் வீட்டு வாசலுக்கு புது ஆட்டோட ஒரு ஆட்டோ ட்ரைவர் கூட ரெண்டு மூணு விஜய் ரசிகர்லாம் இல்லைன்னா புது ஆட்டோ பார்த்து என்ன போட்டுலாம் வச்சு கொண்டு வந்துருக்காங்க சார் புது ஆட்டோ சார் முதல் சவர் நீங்களாக இருக்கணும் கொஞ்சம் உட்காந்து ஒரு ரவுண்டு போட்டு வந்துடணும் சார் சமுதாயம் இல்லாமல் அப்புடின்னா அப்புறம் தான் தெரியுது அது விஜய் சார் வாங்கி கொடுத்த ஆட்டோ அப்போ விஜயசாக வாங்கி கொடுத்த ஆட்டோவில் முதல்ல ஏமல் என்னென்னா விஜய் வச்சு படம் பண்ண டேரக்ட்ரு பக்கத்தில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு அது ஒரு ஒரு ஆசை ஒரு பாசத்தில் பண்ணிக்காங்க அது மாதிரி இதே கண்டு தெரிஞ்சு எனக்கு இது மாதிரி நிறைய அவர் பண்ணியிருக்காரு அது மாதிரி பீச்சில் நிறைய அந்த நாலு சுக்கர வண்டியில் இந்த வேல்புரம் போவாங்க அந்த வண்டிகள் இது நிறைய போய் வாங்கி கொடுத்துருக்காரு அதெல்லாம் பெருசாக விளம்பரம் பண்ணல இப்போ அரசியலுக்கு வரப்போகிறான்னு தெரிஞ்சோன்னா இந்த இதெல்லாம் உங்களுக்கு விளம் விளம்பரமாக தெரியுது என்னை பொறுத்த வரைக்கும் விஜயசாரை பொறுத்த வரைக்கும் அரசியல் தகுதி நிறைய அது வளர்த்து இனிமேல் வளர்ந்து வளர்த்துறோம் அடிப்படை தகுதி ஏழைக்கு உதவுறது அவருக்கு உள்ள அடிப்படை தகுதி அது இருக்குது இந்தியா கூட்டணி கலைஞ்சிருச்சு சார் ஆனால் வந்து இப்போ விஜய்யை வந்து பிஜேபியில் வந்து சேர்க்கறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஒன்று போயின்னு இருக்குது அது உண்மை சார் அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கட்சியாக இருக்கிறாருன்னா கூட்டணிக்கு எல்லாரும் ஆசைப்படுவாங்க காங்கிரஸும் ஆசைப்படும் இப்போ டிஎம் கூட விஜய் சப்போர்ட் தான் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க ஏடிமிக்கையும் திருப்பி ஏழு சப்போர்ட் பண்ணவர் தானே இப்போ இந்த இதில் சப்போர்ட் பண்ண நல்லாயிருக்கும் அப்புடின்னா அது வந்து எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும் அதை முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு விஜய் சார் யாருக்கு சப்போர்ட் பண்ணோம் இல்லை சப்போர்ட் பண்ணல நம்ம அண்ணன் ஜெய சிமான்மார் அவர் சிம்மான் அண்ணன் அவர்கள் மாதிரி எல்லா தொழிலையும் தனித்தை போட்டிடுவோம் அது அவர் வேண்டிய விஷயம் இப்போ தான் அவர் வித வச்சிருக்காரு இதுக்கப்புறம் நம்ம இப்போவே பூவுக்கும் கணிகிறதுக்கும் ஆசைப்படுறோம் போப்போ அது நடக்கூடிய விஷயம் அது இப்போ உச்சகட்டத்தில் சினிமா வீட்டு போகிறாரு நல்ல சினிமாவுக்கு நஷ்டம் அப்படின்றாங்க எப்படி இல்லை அது சினிமாவுக்கு நஷ்டம் ஏன்னா எந்த வகனா போயிருக்கேன் ஆரண்டிப்பாங்க பார்த்திங்களா இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்தது ஒரு பரபரப்பு அதை விட என்ன பரபரப்புன்னா நான் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன் இருக்கப்படுத்த முடிச்சுட்டு நான் முழு நேரம் அரசியல்வாதி ஆகிடுவேன்ட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு அதுதான் இன்றைக்கி பேசப்படும் பொருளாக இருக்குது என்னன்னா நடிக்க மாட்டாரா அது அதிர்ச்சி வச்ச ஆரம்பித்தது கூட அதிர்ச்சி தெரில பரவாயில்ல தெரில ஏன்னா எதிர்பார்த்த ஒன்று இதுதான் இன்றைக்கி ரசிகர்களிடம் சரி மக்களிடம் சரி பெரிய பேசும் பொருளாக இருக்குது என்ன காரணம்னா அவர் மார்க்கெட்டு இழந்து மார்க்கெட் சரிகிற நேரத்தில் அரசியல் போகல இன்னொன்று உச்ச நட்சத்திரம் இன்றைக்கி வாரத்தில் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் யார் ரஜினியா விஜயா அப்படின்னு ஒரு பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி உச்ச நட்சமாக இருக்கிறவர் விஜய் சார் இந்த நேரத்தில் அவர் வந்து நான் நடி மாட்டேன் நடிப்பு தள்ளி விட்டுறேன் அப்படிங்கிறது அதிர்ச்சிக்குள்ள அதிர்ச்சிள்ளான விஷயம்தான் ஆனால் அது வந்து அவருக்கும் பாதிப்பு சினிமா துறைக்கும் பாதிப்பு அவர் நடிக்காமல் விட்டார்னா ரஜினி சார் வந்து கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்னாரு ஆனால் கடைசி வரைக்கும் ஆரம்பிக்கல அப்பவும் அவர் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து அவர் உச்சக்கட்டந்தான் இருந்தார் சரி இந்த அரசியல் சூழ்நிலை வந்து எந்த அளவுக்கு விஜய் தாங்க தாக்குப்பிடிப்பார் இல்லை இப்போ வந்து விஜய் சார் முழுக்க முழுக்க கட்சியாக ஆரம்பிச்சிருக்கிறதுனா ரசிகர்கள் நம்பி ரசிகர் தான் ரசிகரை நம்பி தான் இன்னைக்கு கோடிக்கணக்கான ரசிகர் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கும் அவங்க ரசிகர்கள் கணக்கு எடுத்திருப்பாங்க எத்தனை ரசிகர் எத்தனை ரசிகர்களுக்கு ஓட்டுரிமை இருக்கு இதெல்லாம் கணக்கில் எடுத்து அவர் வந்து அரசில் இறங்கிருப்பாரு இந்த நேரம் வரைக்கும் அவரு ரசிகர்கள் நம்பி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு ஆனால் மக்கள் நம்பி ஆரம்பிச்சாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி ஏன்னா மக்கள் நம்பிக்கை நீமே ஏற்படுத்தணும் ரசிகர்கள் வந்து என்னன்னா இப்போ வந்து விஜயசாருக்கு என்ன கொள்கை அவர் வந்து நாட்டு பிரச்சனை எப்படி தீர்ப்பாரா ஜாதி பிரச்சனை தீர்ப்பாரா மத பிரச்சனை தீர்ப்பாரா அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை அவங்களுக்கு அவரோட தலைவர் கட்சி ஆரம்பித்தார் அவரை முதலமைச்சராக அமர வைக்கணும் இது அவங்களுடைய இதாக இருக்கின்ற மற்ற நினைக்க மாட்டாங்க மக்கள் அப்படி இல்லை மக்கள் ஒவ்வொருத்தையும் நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பாங்க அப்போ இது ரசிகர்களை நம்பி கட்சி ஆரம்பித்தார் நீ அரசியல் பயணங்கிறது மக்களை நம்பணும் மக்கள் இவரை நம்பணும் மக்கள் இவரை நம்புறதுக்கான அந்த செயல் இன்னும் தெரியும் அது அது அவர் கவனிக்கிறதா சார் ஃபேன்ஸ் எப்படி சார் ஓட் பேங்கிங்லாம் சேஞ்ச் ஆக அது இல்லை ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு இன்றைக்கும் அதிமுக ஓட்டு போடுறது அப்படின்னா அன்றைக்கி எம்ஜிஆர் கதை அவர் உசூரோட இருக்கார இல்லையாரன்னு கூட அவங்களுக்கு எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி எம்ஜிஆர் கட்சி அவங்களுக்கு அதான் அதுக்காக இன்றைக்கும் இப்போ உயிரோடு இல்லாத ஒருத்தருக்க இன்றைக்கும் ஓட்டு போகிறாங்க ஏடிஎம்கில் அதே மாதிரி இன்றைக்கி டிஎம்கில் ஓட்டு போகிறதுல இன்றைக்கி எயிட்டி பர்சன்ட் ஓட்டு வந்து கலைஞர் கதை போடுறாங்க கலைஞர் ஆரம்பித்த கட்சி கலைஞர் கட்சி திமுக அப்போ கலைஞர் இல்லாத ஒருத்தருக்க இன்றைக்கி ஓட்டு போகிற கா ஒரு நாடு அந்த தமிழ்நாடு அப்போ இருக்கிற ஒரு நடிகர் இருக்கிற தலைவர் அவர் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க அவர் வந்து முதலமைச்சர் காசு போடுறாரா நம்ம ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆக்கிடுவோம் இதுதான் அவங்களுடைய தாட்டத்தில் மற்றெல்லாம் அவங்க அந்த அந்த பகுத்து அறிவுறது இவருக்கு நாட்டுப்பட்டு இருக்கா இவர் நாடால் முடியுமா அதெல்லாம் அவங்க எந்த எந்த நடிகரோட ரசிகரும் யோசிக்க மாட்டாங்க இப்போ விஜயகாந்தர் ரசிகர்னா இன்றைக்கும் விஜயகாச ரசிகர் கட்டுக்கப்போ இருந்தால் விஜயகாந்த் நம்புனாங்க அவ்வளோதான் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜி ரன் எம்ஜி இல்லாத எம்ஜிஆர் நம்புகிறாங்க இல்லை அதை கலைஞரை இன்னைக்கு நம்புறாங்க அப்போ எனக்கு விஜய் நம்ப முடியாது ஓகே ஓகே நன்றி நன்றி நன்றி